ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சிவபெருமானின் அருளை பெற நினைப்பவர்களுக்கு சிறந்த வழியாக கருதப்படுவது பிரதோஷ விரதம் கடைபிடிப்பதாகும். பிரதோஷம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் தோஷங்களும் ஏற்படாது என்பது நம்பிக்கை. அதிலும் சனி பிரதோஷம் அன்று விரதமிருந்து சிவ வழிபாடு செய்து சிவ தரிசனம் செய்வது அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் நம்மை விடுவிக்கும். பிரதோஷ காலத்தில் சிவனை மனமுருக வேண்டி என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சமயத்தில் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை வந்து வழிபடுவதாக ஐதீகம். சனி பிரதோஷம் அன்று விரதமிருந்து வழிபட்டால் சிவபெருமான் பெருமாள் சனி பகவானின் அருள் கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் பிரதோஷ விரதம் ஒன்று. மற்ற நாட்களில் வரும் பிரதோஷத்தை விட சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்திற்கு தனி சிறப்பு உண்டு. இதை சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து சொல்வதுண்டு. நூறு சாதாரண பிரதோஷங்களில் வழிபட்ட பலனை ஒரு சனி பிரதோஷ வழிபாடு தரும். திதிகளில் பதிமூன்றாவது திதியாக வரும் திரியோதசி அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ வழிபாடுகள் நடத்தப்படுவது உண்டு. தேவர்கள் தங்களின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு ஈசனின் அருளை பெற்ற காலத்தையே சனி பிரதோஷம் என்கின்றோம். பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நாமும் கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். நல்ல ஆரோக்கியம், செல்வ வளம், ஞானம் என உலக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான இன்பங்களும் கிடைக்கும். நம்பிக்கை வாழும் போது மட்டுமன்றி வாழ்க்கைக்கு பிறகும் நற்கதியை அடைவதற்கான வழியை அளிப்பது சனி பிரதோஷ விரதமாகும். இந்த ஆண்டில் முதல் பிரதோஷமாக சிறப்புக்குரிய சனி பிரதோஷம் ஜனவரி பதினொன்றாம் தேதி வருகின்றது. ஜனவரி பதினொன்றாம் தேதி காலை எட்டு பதினான்கு மணிக்கு துவங்கி ஜனவரி பனிரெண்டாம் தேதி காலை நான்கு நாற்பத்தெட்டு வரை திரையோதசி திதி உள்ளது. சூரிய உதயத்தின் போது என்ன திதி உள்ளதோ அதுவே அந்த நாளைக்குரிய திதியாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் பிரதோஷ வழிபாடு மாலை நேரத்திலேயே செய்ய வேண்டும் என்பதால் ஜனவரி பதினொன்றாம் தேதி மாலையே திரையோதசியை உள்ளதால் அந்த நாளையே சனி பிரதோஷ நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரதோஷ வழிபாடு இருப்பவர்களில் பாவங்கள் நீங்கும், கெட்ட கர்மாக்கள் நீங்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். விரதங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக பிரதோஷம் கருதப்படுகின்றது. இந்த விரதத்தை பக்தி சிரத்தையுடன் தொடர்ந்து கடைபிடிப்பவர்களுக்கு சிவபெருமான் அனைத்து விதமான நலன்களை வழங்குவார் என்பது ஐதீகம். பிறப்பு இறப்பு சுழற்சியில் சிக்காமல் முக்தியை அடைவார்கள். பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் விசேஷமானதாகும். பழங்கள் கடைந்து மந்திர ஜபம் செய்வது சிவபெருமானை அருளை பெற உதவும். சனி பிரதோஷத்தன்று மாலையில் நடக்கும் சிவபூஜையில் கலந்து கொண்டு மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரிப்பது அதீத ஆற்றலையும் நன்மைகளையும் பெற்றுத்தரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவனின் படத்திற்கு முன் நெய் விளக்கு ஏற்றி வைத்து நைவேத்தியம் படைத்து மணி அடித்தும் வழிபாடு நடத்தலாம். இதனால் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் காணாமல் போகும். சிவ மந்திரங்கள் பிரதோஷ வேளையில் ஆழ்ந்த பக்தியுடன் உச்சரிப்பதால் சிவனின் பரிபூர்ண அருளை பெற முடியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.